பாகிஸ்தானின் ஆளுகைக்குட்பட்ட ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இடம்பெற்று வரும் பதற்ற நிலை தொடர்பில் இந்தியா தமது கருத்தை வெளியிட்டிருக்கிறது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தமது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதன்படி பாகிஸ்தானின் ஆளுகைக்கு உட்பட்ட காஷ்மீர் பகுதி எப்பொழுதுமே இந்தியாவின் பகுதி என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அங்கு ஏற்பட்டுள்ள நிலைமை யதார்த்தமானது என்று குறிப்பிட்ட அவர், அங்குள்ள மக்கள் இந்தியாவின் ஆளுகைக்குட்பட்ட காஷ்மீர் பகுதியை ஒப்பிட்டு பார்க்கிற போது அவர்கள் தமது நிலையை உணர்ந்தே இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள் என்றும் jaishankar குறிப்பிட்டிருக்கிறார். சிங்கப்பூரில் நீண்ட காலம் பிரதமராக பதவி வகித்த லீ ஷியன் லோங் இன்று தமது பதவியிலிருந்து விலகுகிறார். இதன் மூலம் லீ குடும்பத்தின் அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வருவதுடன் இருபது ஆண்டு கால ஆட்சிக்கு பின்னர் துணை பிரதமரும் நிதியமைச்சருமான லாரன்ஸ் வாங்கிடம் இன்று லீ முறைப்படி ஆட்சியை ஒப்படைக்கவிருக்கிறார். இந்த நிலையில் பதவியிலிருந்து விலகும் பிரதமர் லீ அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக தொடர்ந்தும் நீடிக்கவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக சிங்கப்பூரின் தலைவராக லீ பதவி வகித்திருக்கிறார். அவரது மேற்பார்வையின் கீழ் சிங்கப்பூரின் பொருளாதாரம் பன்முகப்படுத்தப்பட்டதுடன் சர்வதேச நிதி சக்தியாகவும் சிறந்த சுற்றுலா மையமாகவும் சிங்கப்பூர் மாறியது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ள உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை தொடர வேண்டாம் என்று சர்வதேசத்தின் எழுபத்தி இரண்டு மனித உரிமைகள் அறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களை கருத்தில் கொள்ளாது இந்த ஆணைக்குழுவை அமைத்துள்ளதாக இவர்கள் கூறியுள்ளனர். அத்துடன் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பாளர்கள் மீது இலங்கை அரசாங்கம் தொந்தரவுகளை ஏற்படுத்தி வருகின்ற நிலையில் இந்த ஆணைக்குழுவானது வெறும் கண்துடைப்பாகவே இருக்கும் என்றும் அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். எனவே இந்த ஆணைக்குழுவை முன்னெடுத்துச் செல்ல வேண்டாம் என்று அவர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரியுள்ளனர். இந்தியாவுக்கும் மாலைத்தீவுக்கும் ஏற்பட்டுள்ள முறுகலானது இலங்கைக்கு வாய்ப்பாக அமைந்திருப்பதாக இலங்கையின் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். மாலைத்தீவில் தற்போது சீன சார்பு அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிறது. இதன் காரணமாக இந்தியாவுக்கும் மாலைத்தீவுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து இந்திய சுற்றுலா பயணிகள் மாலைத்தீவை தவிர்த்து வருகின்றார்கள். இதன் காரணமாக அவர்கள் இலங்கையை நோக்கி சுற்றுலாவை மேற்கொள்வதாக ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டிருக்கிறார்.
நாளாந்தம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.